பதினாறு மாசம் ஆகிப்போச்சு. பதினாறு மாசம் ஆன அந்த தொழிலாளிய அவனுடைய பணத்தை கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சோம். ஆனா இன்னைக்கு அறுபத்தோரு நாள் ஆச்சு. பணத்தை அவன் அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு அந்த பண பலனை கொடுக்கவும் இல்லை, அதே போல இதுவரை கூட்டு பேசவும் இல்லை. மாநிலம் முழுக்க இருபத்தி மூணு மையங்கள்ல ஓய்வு பெற்ற தொழிலாளியும் சிஐடி தொழிலாளி இணைஞ்சி இந்த மக்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்பதற்காகவே இந்த காத்திருப்பு போராட்டம் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். ஆனா இந்த காத்திருப்பு போராட்டத்தை இந்த அரசு இதுவரை கண்டுகொள்ளவே இல்லை. பல கட்ட போராட்டம் நாங்கள் பண்ணிட்டோம். மொட்டை அடிச்சிட்டோம், கருப்பு துணி கட்டிட்டோம், முட்டி போட்டு போய் பண்ணிட்டோம், சவ சவ பாடம் என்ற அடிப்படையில் அந்த மாதிரி போராட்டம் நடத்திட்டோம். ஆனா இந்த போக்குவரத்து அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கர் அவர்கள் தொழிற்சங்கத்தை கூட்டி இது வரைக்கும் பேசக்கூட இல்லை. ஆகவே அதை நாங்கள் இந்த தீபாவளி நேரத்தில் வன்மையாக கண்டிக்கிறோம். தீபாவளியை பொறுத்தளவு எங்களுக்கு இது ஒரு கருப்பு தீபாவளி என்று தான் நாங்கள் இந்த இந்த இதை முடிவு பண்ணியிருக்கிறோம். ஆகவே இப்பயும் நான் இப்பயும் காலம் கிடக்கல, தீபாவளிக்கு இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு இந்த அரசு முதல்வரும் உடனடியாக அவருடைய பல பலனை கொடுக்கணும் என்பதுதான் முதன்மையான கோரிக்கை. அதே போல பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு அந்த அரியர்ஸ் ஓராண்டுக்கான அரியர்ஸ் தொகையும் இது வரைக்கும் வழங்கவே இல்லை. வாரிசுக்கான அந்த வேலை என்பதும் இது வரைக்கும் அறிவிக்கவே இல்லை. ஆகவே இந்த இந்த பிரதான கோரிக்கை வச்சுதான் நாங்கள் அறுபத்தி ஒரு நாளாக இங்கே சமைச்சு இந்த இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு இங்கே பொறுத்துக்கிட்டு இப்படி ஒரு போராட்டம் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். ஆகவே அரசு உடனடியாக தலைவர் மத்தியில் இருக்கக்கூடிய தொழிற்சங்க தலைவர்களை கூப்பிட்டு பேசி ஒரு சுமூக முடிவு ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.